சத்தியவதி இருந்துட்டு இப்போது நேராக வந்து ஆனந்திக்கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் இந்த இயரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த திருமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே சாட்சி சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வர வச்சுறாங்க. கோர்ட்டில் வச்சு நம்ம ஆனந்திக்கிட்ட நீ எது சொல்கிறியோ அது எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக சொல்லுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் திருமூர்த்தி வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டாங்க. ஏன்னா திருமூர்த்தி கோர்ட்டில் வந்து வாயை திறந்தான் அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரவிந்த் வந்து மாட்டிக்குவான் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அங்கே எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே பெருசாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நம்ம ஆனந்திக்கு காத்துட்டு இருக்க போது, அதாவது இந்த திருமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் தான். அதே மாதிரி இப்போ இந்த கேஸில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிக்க போகிறாங்க. இந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சத்தியவதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மாற்றிருப்பாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.